வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நண்பர்களே, நாம் இந்த காணொலி வாயிலாக ஜோதிடம் குறித்த பல தகவல்களை பார்த்துட்டு வரோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு, வாஸ்து என்பது என்ன, அல்லது வாஸ்து என்பது தேவையா, வாஸ்துவை எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்தலாம். இது சில வாஸ்து நிபுணர்களுக்கு இல்லைன்னா வாஸ்து பார்க்குறவங்களுக்கு சில எரிச்சல்களை கொடுக்கலாம். இருந்தாலும் ரொம்பலாம் போட்டு அதை குழப்ப போகிறது இல்லை, எல்லாருக்கும் எளிதாக புரியும்படி பேச போகிறேன். இப்போ இந்த வாஸ்து என்பது எதில் இருக்கிறது? நம்ம எப்பயுமே வந்து ஒரு ஒரு துறை எதிலிருந்து பிரிந்து வந்திருக்கிறது அல்லது எங்கிருந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது, அது எதில் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னா இதனுடைய அந்த தாத்பரியத்தை புரிஞ்சுக்கலாம். அப்போ வாஸ்து என்பது ஜோதிடத்தில் இருக்கானா? கண்டிப்பாக இருக்குது. அப்போ ஜோதிடம் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்குதுன்ற அந்த அந்த கன்ஸ்ட்ரக்ஷன், அந்த அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்த்தோம்னா முதல்ல மூன்று பிரிவுகளாக ஜோதிடம் டிசைன் ஆயிருக்கு. மூணு பிரிவு. என்னென்ன பிரிவு அப்படின்னா, ஒன்று கணித ஸ்கந்தம், கணிதங்களை பற்றி பேசுவது. எதுக்கு கணிதங்கள் பண்ணணும் ஜாதகத்தில் அப்படின்னா, ஜாதகத்தில் கூடிய கிரகங்களையோ அல்லது காலத்தையோ கணிதம் செய்வதற்கு. காலம் என்பது இயக்கத்தினுடைய ஒரு வடிவம். அப்போ இயங்கக்கூடிய பொருள்களை வைத்து காலத்தை புரிந்து கொள்ள இயக்க இயக்கங்களுடைய கணிதங்கள் தேவை. அப்போ கிரகங்கள் எப்படி இயங்குது, இந்த வானியல் எப்படி இயங்குது, இந்த பிரபஞ்சத்தை எப்படி இயங்குதுன்ற கணிதங்களை ஃபுல்லாக போட்டு வச்சுட்டு அதன் அடிப்படையில் காலங்களை பிரிக்கிறோம். அப்போ காலம் அப்படின்னா எப்படி பிரிக்கிறது அப்படின்னா, ஒரு ஒரு ஈசலுக்கோ ஒரு எறும்புக்கோ ஏழு நாள், மூணு நாள், ஒரு நாள், இதுதான் அவருடைய வாழ்நாளாக இருக்கும். அப்போ ஒரு மனிதர்களுக்கு ஒரு நூற்றி இருபது வருஷம், நூறு வருஷம் வாழ்நாளாக இருக்குது. இன்னும் முந்நூறு வருஷம், நானூறு வருஷம் வாழக்கூடிய மிருகங்களுக்கு இன்னும் அதிகமான வாழ்நாள்கள் இருக்கும். அதனுடைய அந்த கணிதங்களும் அதனுடைய கணிதங்களுடைய க நீளங்களும் இருக்கும். நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். ஒரு எறும்பை பற்றி பேசுறதா எறும்பெல்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங் போடுது, இல்லைன்னா ஈசெல்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங் போடுது. அதனுடைய கால எல்லை எது வரைக்கும்னா ஒரு நாள் தான் இருக்கும் அதனுடைய கால எல்லை. அதனுடைய கணிதங்களும் ஒரு நாளுக்குள்ளே தான் இருக்கும். ஒருவேளை அதே இது ஒரு யானை ஒரு மீட்டிங் போடுது அப்படின்னா அது ஒரு நூற்றம்பது வருஷம் இருக்கலாம். அல்லது ஒரு நாயெல்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங் போடுது, அதனுடைய லைஃப்பை பற்றி பேசுது அப்படின்னா அது ஒரு பதினஞ்சு வருஷத்தை பற்றிய விஷயங்களாக இருக்கலாம். அப்போ இந்த முன்னோர்கள் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, கல்பம், மகா கல்பம், பிரம்மம்னு சொல்லி கோடி கோடி ஆண்டுகள், அதை தான் வந்து என்னன்னா உங்களுக்கு மனுவந்திரம், ப பாரியாயம், மனுவந்திரம், அதுக்கப்புறமா வந்து யுகங்கள், யுகத்துக்குள்ள இருக்கக்கூடிய பாரியாயம், அதுக்கப்புறமா ஒவ்வொரு நாள் பிரித்து அறுபது வட்டங்கள், வருட வட்டங்கள்னு போட்டு இதை வந்து ஒரு கோடி ஆண்டுகளுக்கு இவங்க கால்குலேஷன் பண்ணி வச்சிருக்காங்க. இது எதுக்கு கால்குலேஷன் பண்ணி வச்சிருக்காங்க, இவங்க இதுக்குள்ள என்ன சொல்ல வராங்கன்றது புரியல. ஒருவேளை பல கோடி ஆண்டுகள் வரைக்கும் இந்த கால கணிதங்களை நாங்கள் போட்டு விட்டோம்ன்றதை புரிய வச்சிருக்காங்களான்றது புரியல. ஆக மொத்தத்தில் எல்லா கணிதங்களும் வானியல் சார்ந்த, அதற்குள் காலங்கள் சார்ந்த எல்லா கணிதங்களையும் கூறுவது கணித ஸ்கந்தம். இந்த கணித ஸ்கந்தம் வந்து என்னென்னவா இருக்கு உள்ள அப்படின்னா, சித்தாந்தம், தந்திரம், கரணம், இந்த மூன்று பிரிவுகளால் பிரிக்கப்பட்டுள்ளது. சித்தாந்தம் என்பது ஒரு கணிதம், இல்லைன்னா அது எப்படி இயங்குதுன்றதனுடைய சிஸ்டமேட்டிக்கான ஒரு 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 எக்ஸ்பிளனேஷன் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தந்திரம் அப்படிங்கிறது என்னென்ன ரூல் அடிப்படையில், என்னென்ன கணிதங்கள் அடிப்படையில், என்ன தந்திரம். தந்திரம்னா யூனி அந்த அந்த ஒரு வழிமுறை அப்படின்ற மாதிரி அந்த தந்திரம், அந்த தந்திரம் வந்து அதுக்குள்ள இருக்கக்கூடிய கால்குலேஷன், லாஜிக், அந்த இதெல்லாம் சொல்லுது. அதுக்கப்புறம் கரணம் என்பது விடைன்னு அர்த்தம். கரணம்னா விடைன்னு அர்த்தம். அப்போ கரணம் அதனுடைய விடைகள் என்னன்றதான் சொல்றது கணித ஸ்கந்தம். அடுத்து ஜாதக ஸ்கந்தம் அப்படின்னு அடுத்த பிரிவு. இந்த ஜாதகம் அப்படின்னாலே ஹோரா தான் அர்த்தம். அப்போ ஹோரை என்பதும் தாஜிகம் என்பதும் ரெண்டு பிரிவுகள் ஜாதகத்தில். அப்போ ஹோரை என்பது பிறந்த ஜாதகத்தையும் தாஜிகம் என்பது தசாபுத்தி கோச்சாரங்களை பற்றியும் கூறுவது. இது வந்து இரண்டாம் பகுதியான த ஜாதக ஸ்கந்தம். மூன்றாம் பகுதியான சம்ஹிதா ஸ்கந்தம் அப்படின்னு ஒன்று இருக்கு. இதுல வந்து ஆருடம், வருஷப்பணி, வாஸ்து, முகூர்த்தம் இந்த நான்களையும் பிரிக்குது. இதுல முதல்ல இருக்கக்கூடிய கணித ஸ்கந்தம் என்பது இயற்கை இயற்கையினுடைய இயக்கத்தை பற்றி கூறுவது. இரண்டாம் இருக்கக்கூடிய ஜாதக ஸ்கந்தம் என்பது ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்க்கைக்கு அனுமானம் கண்டுபிடிப்பதை பற்றிய விளக்கங்களை கூறுவது. மூன்றாவது பிரிவான சம்ஹிதா ஸ்கந்தம் என்பது இது தனி மனிதனை பற்றிய இயற்கை பற்றிய கூறாமல் இது இந்த பொதுவான சமூகம் எப்படி இயங்கும், சமூகம் சார்ந்த, அப்ப சமூக ஜோதிடம் சொல்றாங்க, என்விரான்மெண்டல் அஸ்ட்ராலஜி, சோசியல் அஸ்ட்ராலஜின்னு சொல்றாங்க, முண்டேன் அஸ்ட்ராலஜின்னு சொல்றாங்க. இது சொசைட்டி எப்படி இயங்க போகிறது, உங்களுடைய சமூகம் எப்படி இயங்க போகிறது, அது எப்படி இயங்கி வந்திருக்குன்றதுக்கான காரணிகள். இதுல வந்து சடங்குகள் சார்ந்த விஷயங்கள் இருக்கலாம், அல்லது ஏதாச்சும் பொதுவான காரியங்களை நடத்துவதாக இருக்கிறப்ப ஆரூடம் என்பது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா தனி மனித ஜாதகத்துக்கு போய் கேட்கறது அப்படின்னு நினைக்கிறாங்க. தனி மனித ஜாதகத்துக்கு ஆரூடம் தேவையில்லை. அப்ப எதற்கு ஆரூடம் அப்படின்னா, இப்ப என்னுடைய ஜாதகம் இருக்கு, என்னுடைய ஜாதகத்துல என்ன நடக்கும்னு எனக்கு தெரியுமே, ஜாதகத்துல இருந்து பார்க்க முடியுமே, அப்ப என்னுடைய வாழ்க்கை என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னுடைய ஜாதகத்தை பார்த்தாலே போதுமே. ஆனா எனக்கு எனக்கு அப்ப என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய ஜாதகத்தை கடந்து எதுவுமே நடக்காதுன்னு பொழுது நான் என்ன ஆரூடம் பார்த்து என்ன நிமித்தம் பார்த்து ஓடுனாலும் நான் தோக்கத்தான் போறேன்றப்ப தோத்தான் போவேன். அதுக்கு நீங்க ஆரூடமோ நிமித்தமோ எதுவுமே பார்க்கறதில்ல. ஆரூடம் என்பது என்னன்னா ஒரு ஒரு பொதுவான காரியம். இப்போ ஒரு கோயில் கட்டுறாங்க, கோயில் கட்டும் பொழுது அந்த கோயில் யாருடைய ஜாதகத்தை வைத்து பார்ப்பது? மன்னனுடைய ஜாதகத்தை வச்சு பார்க்கறதா? அப்படி பார்க்க முடியாது. அப்போ கோயிலுக்கு என்று எந்த ஒரு ஜாதகம் இல்லாத போது அதை ஆரூடத்தில் பார்ப்பார்கள். அதனாலதான் வந்து பிரசனம், தேவ பிரசன்னம், கோயில் பிரசன்னம் சொல்லி நிறைய பிரசன்ன மெத்தடுகள் இருக்கு. அந்த ஆரூடத்தினுடைய நீட்சி தான் பிரசன்னம், நிமித்தம் இதெல்லாமே. அப்போ ஆரூடம் என்பது சில கணித அடிப்படையில் கேட் நமக்கு உருவான கேள்விகள் சரியான இடத்தில் போய் சேருமா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு இது வந்து ஆரூடம். இந்த ஆரூடம் என்பது தனி மனிதனுக்கானது அல்ல, பொதுவானது. அப்போ ஒரு ஒரு தனி மனித ஜாதகம் இல்லை, அல்லது பொதுவான கேள்வியோட வராங்க, அல்லது எந்த ஒரு எந்த ஒரு ஒரு அடிப்படை ஆதாரமுமே இல்லாமல், எந்த ஒரு அடிப்படை இதுவுமே இல்லாமல் வெறுமனே வந்து வெறும் கேள்வியை மட்டும் கேட்குறாங்க. இது பொதுவான கேள்வியாக எடுத்துக்கிட்டு ஒரு பலன் சொல்றது பேர் ஆருடம். இது வந்து தனி மனிதனுக்கு பயன்படுத்துறது கிடையாது. அப்போ எதுக்கு பயன்படுத்துறாங்க? கோயில், குளம், வழிபாடு, பொது காரியங்கள், கட்டிடம் கட்டுவது, டேம் அமைப்பது, ஒரு நாட்டின் மீது போர் தொடுப்பது, ஒரு நாட்டை அடித்து துன்புறுத்துவது, அல்லது ஒரு நாட்டை கைப்பற்றுவது, இது மாதிரி எதெல்லாம் பொதுவான காரியமோ அதற்கெல்லாம் இந்த ஆருடம் பயன்படுகிறது. அடுத்ததாக வருஷப்பணி என்பதும் அதே தான். வருஷப்பணி என்பது ஒரு ராஜாவோ ஒரு மந்திரியோ அல்லது ஒரு அரசோ எந்தெந்த காலத்தில் என்னென்ன செய்யலாம், எப்போ வந்து தண்ணி திறந்து விடலாம், எப்போ தண்ணியை தேக்கி வைக்கலாம், எப்போ பாசனத்துக்கு தண்ணி திறந்து விடலாம், எப்போ ஒரு டேமை ஃபுல்லாக திறந்து விட்டு எம்டி ஆக்கலாம், இது மாதிரி எந்தெந்த வருடங்களில் என்னென்ன வருஷ பணிகள் செய்யணுன்றது ஒரு ரூல். இதுவும் வந்து பொது மனிதனுக்கானது, இது தனி மனிதனுக்கானது அல்ல.
அடுத்து முகூர்த்தம். முகூர்த்தம்ங்கிறது எதுக்கு பார்ப்பீங்க? நல்ல காரியங்களுக்கு பார்ப்பீங்க. எதுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் அதெல்லாம் பார்க்கக்கூடாது, பார்க்கறதுக்கு லாஜிக் இல்லாது. முகூர்த்தம் என்பது நான் திருப்பி ஃபர்ஸ்ட் வந்து சொல்கிறேன், எனது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் நான் தோற்பனா ஜெயிப்பனான்றது என்னோட ஜாதகத்திலே ஒளிஞ்சிருக்குன்றப்ப அதை கண்டுபிடிக்க முயற்சி செய்யணும். நான் ஏதாச்சும் ஒரு நல்ல முகூர்த்தத்தை பார்த்து ஏதாச்சும் செஞ்சேன்னா தோ ஜெயிச்சிருவேன் தோத்துருவேங்கிறதெல்லாம் பொய். அப்போ முகூர்த்தம் என்பதும் எந்த ஒரு அடிப்படை முகாந்தரமும் இல்லாமல் கேட்கப்படக்கூடிய கேள்வி. அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் கேட்கக்கூடிய கேள்விகள் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் அடிப்படையில் நம்ம எடுத்து பேசிடலாம். ஆனால் என்ன கேட்குறாங்க, நான் இந்த ஊருக்கு சாலை அமைக்க போகிறேன், இந்த சாலை அமைப்பது சரியாக இருக்குமா, இந்த சாலை அமைப்பது எந்த காலத்தில் அமைக்கலாம் அப்படின்னு கேட்கும்போது இது வந்து தனி மனிதனுடையது அல்ல, இது வந்து சமூகத்தினுடையது, சொசைட்டியோடது, சமூகத்தினுடைய. அந்த சமூகம் சார்ந்த விஷயங்களை எப்போது செய்வது? அப்போ ம மழை சார்ந்து, சீதோசனம் சார்ந்து, தட்பவெப்பம் சார்ந்து சில முடிவுகள் எடுப்பதற்காக அதை முகூர்த்தம்னு பிரித்து வச்சிருக்காங்க. அப்போ வருஷப்பணி, ஆருடம், முகூர்த்தம். அதற்கு அடுத்தபடியாக வருவது வாஸ்து. வாஸ்து என்பதும் இது தனி மனிதனுக்கானது அல்ல. இது வந்து பொது கட்டிடங்கள், அரச கட்டிடங்கள், பொது மண்டபங்கள், மக்கள் பயன்பாட்டுக்குள்ள சமூக கட்டிடங்கள் கட்டுவதற்கானது. சரி, இது இருக்கக்கூடிய சிஸ்டம் எப்படி இருக்கு, இந்த வாஸ்து எப்படிங்கிறது எப்படி டிசைன் ஆயிருக்கு அப்படின்னா, அப்ப இது தனி மனிதனுக்கானதா அல்லது இந்த வாஸ்துவனுடைய கட்டமைப்பு என்ன, இது மாதிரி விஷயங்களை சுருக்கமாக பேசலாம். இப்போ தட்பவெட்பம், பருவ காலங்கள், இது மாதிரி விஷயங்கள்லாம் ஏன் மாறுது அப்படின்னா இதுக்கு காரணம் வந்து பூமி இருபத்தி மூன்று டிகிரி சாஞ்சிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம அறிவியல் பூர்வமாக படிச்சிருக்கிறோம். அதன் பிறகு இன்னும் கொஞ்சம் முக்கியமான விஷயம், நம்ம பூமியினுடைய பூமத்திய ரேகை இருக்கு இல்லைங்களா, அந்த பூமத்திய ரேகைக்கு மேலே பதினோரு டிகிரி சம்திங்ல நம்ம இருக்கிறோம். நம்ம நம்ம தமிழ்நாடு இருக்குது. அப்படியே மேலே போக போக மத்திய பிரதேசம் எல்லாமே ஒரு இருபத்தி மூன்று டிகிரி பக்கமாக வந்துடும். மேலே ஜம்முலாம் வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது டிகிரி போயிடுது. எப்போ எத்தனை நிலைன்னா பூமத்திய ரேகையிலேருந்து மேலே. அப்போ பூமத்திய ரேகை என்பது வெப்ப மண்டலம். அது வந்து அதனுடைய பருதி வந்து மேக்சிமம் எண்டு எண்டுக்கு போகிறப்ப அது வெப்பமாக இருக்கும். அது சுருங்க சுருங்க மேலே போக போக பூமத்திய ரேகையிலேருந்து பார்க்குறப்ப அந்த அந்த தன்மையிலேருந்து கொஞ்சம் வெப்பத்துலேருந்து கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வரும். அதனால தான் ஜம்மு காஷ்மீர்லாம் பனி பனி பிரதேசங்களாக இருக்குது. அப்போ நம்மளுடைய ம தமிழ்நாடு என்பது ஒரு பதினொன்றரை டிகிரி எப்போன்னா பூமத்திய ரேகைக்கு வடக்கு பக்கமாக இருக்குது. அப்போ பொதுவாக இந்த சூரிய ஒளி அப்படிங்கிறது வருடம் முழுவதும் எப்பயுமே நீங்கள் வந்து உங்கள் வீட்டிலே பாருங்கள், ஒரு ஆறு மாதம் இந்த பக்கம் விழுகும், ஒரு ஆறு மாதம் கழிச்சு நிழல் இந்த பக்கம் விழுகும். அந்த நிழலினுடைய போக்கே மாறும். அதுக்கு காரணம் வந்து உத்தராயணம் தக்ஷாயணம் சொல்லிட்டு நம்மளுடைய மூணு மாதம் வந்து தெற்கு பக்கமாக நகர்ந்த சூரியன் அப்படியே தெற்குலேருந்து அப்படியே ஜீரோவுக்கு வருது, நம்ம மையத்துக்கு வருது. அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் வடக்கு நோக்கி நகர்ந்து அடுத்து ஒரு மூணு மாதம் ஜீரோவுக்கு வருது. இப்படியே மாறிக்கிட்டே இருக்கப்ப அந்த ஆ சித்திரையிலேருந்து ஆரம்பிச்சு ஆடி தை இது வரைக்கும் ஆடிக்கிட்டே இருக்குது. வந்து உத்தராயணம் தட்சிணாயணம் சொல்றாங்க. இருந்தாலும் இந்த உத்தராயணம் தட்சிணாயனமே இருந்தாலும் கூட நம்ம பதினொன்று டிகிரி மேலே இருக்கிறதுனால நம்ம இன்னுமே கொஞ்சம் வெயிலை கொஞ்சம் கம்மியாக வாங்குறோம். இன்னும் கொஞ்சம் கீழே போக போக அப்போ நீங்கள் இல இலங்கைக்கு போகிறப்ப இன்னும் கொஞ்சம் வெப்பம் அதிகம், இன்னும் கொஞ்சம் போக போக அது குறைஞ்சிக்கிட்டே வருது. இந்த பூமத்திய ரேகை வரும்போது இன்னும் கொஞ்சம் வெப்பம் அதிகமாக இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த தட்பவெப்பநிலை, நம்மளுடைய சூரிய ஒளி படக்கூடிய இடம், வெப்பத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல், இந்த காற்றினுடைய திசை வேகம், இதெல்லாம் டிசைன் பண்ணி நம்ம ஊரில் இப்படி கட்டடங்கள் கட்டுனா இந்த கட்டிடங்கள் கொஞ்சம் நல்லபடியாக ஹெல்த்தியாக வாழலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஊருக்குள்ள ஒரு டிசைன் இருக்கு. சார் இது அப்போ நான் பார்த்து கட்டுறது சரிதானா சார் வாஸ்து அப்படின்னா, இது வந்து உடல் நலம் சார்ந்த விஷயங்கள், ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ்னு வச்சுக்கிட்டாலும் கூட, அப்போ ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் கெட்டு போகணும் அப்படின்னா அவனுடைய வீடு கெட்டால் மட்டும் அவன் கெடணும்னு அவசியம் இல்லை. அவனுடைய ஜாதகத்துக்கு நல்லா இருக்கணும், எந்த வீட்டில் இருந்தாலும் நல்லா இருப்பான், கெட்டு போவான், சரிங்களா? அப்போ அவனுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அதுதான் அவனுடைய வாழ்க்கை. அப்போ இப்படி வீடு கட்டுறது சரியா தப்பா அப்படின்னா கண்டிப்பாக நல்லதான ஒரு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழலை அமைச்சுக்கலாம். அதை விட இன்னொரு விஷயம், நம்ம ஊரில் இந்த மெட்டீரியலை போட்டு இந்த இடத்துல இப்படி ஒரு டிசைனில் இந்த மாதிரி ஒரு டிசைனில் கட்டினா தான் நல்லா இருக்குன்றதை நம்மளுடைய முன்னோர்கள்ல இருந்து நம்ம அப்படியே படிப்படியாக அப்டேட் ஆகிட்டே வரோன்றதுனால நீங்கள் எப்படி வீடு கட்டினாலும் உங்களுக்கு அது சரியானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த பக்கம் போர் போடணும், எந்த பக்கம் இது பண்ணுறது வாஸ்துபடிலாம் ரொம்ப குழப்பிக்க தேவையில்லை. ஊர் ஊரில் இருக்கவங்க பூரா ஒரு மாதிரி இருக்கலாம், நீங்களும் அப்படியே இருந்துறது பெட்டர். இதுலேயே வந்து நிறைய இப்போ வடக்கு பார்த்த வாசல்ல ஒரு பக்கம் போர் போட்டால் பக்கத்து வீட்டுக்காரன் அந்த இடத்துல செப்டி டேங்க் போடுவான். இது மாதிரி நிறைய குளறுபடிகள் இருக்குது, அதெல்லாம் நம்ம தனியாக பேசலாம். தென் வடகிழக்கு மூலை உயர்ந்திருக்கணும், அதே நேரத்தில் அதில் வெயிட் ஏற்றக்கூடாது. தென்மேற்கு மூலை வந்து தாழ்ந்திருக்கணும், அதே நேரத்தில் வெயிட் ஏற்றணும். இது மாதிரி நிறைய கான்செப்ட் இருக்குது. இதெல்லாம் வந்து இதுவும் வந்து உங்களுக்கு இந்த வெப்ப விஷயங்கள், காற்றழுத்தம், இது மாதிரி விஷயங்களை மையப்படுத்தி கொண்டு வந்து இதை வந்து செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறது முக்கியம் இல்லை. இதை செஞ்சால் உங்களுக்கு தட்பவெட்ப நிலையாகவோ அல்லது இதை இயற்கை சூழலுக்கு ஏற்ற வகையாகவோ இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் கூட இதை மாற்றி அமைப்பதால் உங்கள் வாழ்க்கை கெட்டு போகுன்றதை ஏற்றுக்க முடியாது. சரி, இது இது வந்து வாஸ்துப்படி செய்யலாமா வேணாமான்னு ஒரே கேள்வியை கேட்டால் நான் என்ன சார் சொல்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாஸ்துப்படி நீங்கள் எங் எந்த இடத்துல வாஸ்து பார்க்கலாம்? நீங்கள் ஒரு லேண்டு வாங்க போகிறீங்க, நான் சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. நீங்கள் ஒரு லேண்டு வாங்க போகிறீங்க, அந்த லேண்டை பார்க்குறீங்க. லேண்டு பார்க்கும் பொழுது வட தென் தென்மேற்கு மூலை ஒரு மாதிரி நீண்டு வெளியே வந்திருக்கு, அல்லது வடமேற்கு மூலை நீண்டு வெளியே போயிருக்கு, தென்கிழக்கு மூலை நீண்டு வெளியே வந்திருக்கு. அப்போ இந்த இடத்துலலாம் ஏன் சார் அப்படின்னா, இந்த இடத்துல ஆல்ரெடி வந்து வெயிட்டு வைக்கணும். நீங்கள் அதை எக்ஸ்ட்ரா வளர்ந்து போயிடுச்சுன்னா அந்த இடத்துல நீங்கள் வெயிட்டுக்கு வச்சுலாம் கட்ட முடியாது. அந்த இடம் வளர்ந்து எப்பயுமே ஒரு எம்டியாக தான் இருக்கும். சரி, அப்போ வடகிழக்கு மூலை வளர்ந்தா வடகிழக்கு மூலை வெயிட் ஏற்றக்கூடாது. அப்போ அது வந்து ஒரு மாதிரி நீண்டா ஒரு மாதிரி கோணமாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நமக்கு வீடு கட்ட மாட்டோம், அறுத்து விட்டு அது எம்டியாகவே இருக்குன்றப்ப அந்த மாதிரி ஒரு மனைகள். அப்போ வடகிழக்கு நீண்ட மனைகள் நல்லது, மீதி பக்கங்கள் நீண்டா தவறு. இது மாதிரி விஷயங்கள்லாம் சின்ன சின்ன விஷயங்களை வச்சிருக்கிறாங்க. அப்போ நீங்கள் வாங்கும் பொழுது இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக பார்க்கலாம். ஏன் பார்க்கலாம் அப்படின்னா, நீங்கள் அதை வாழ்க்கை ஃபுல்லாக வச்சுக்க போகிறது கிடையாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு பெரிய தோட்டம் வச்சுருக்கீங்க, காடு கரணி வச்சுருக்கீங்கன்னா உங்கள் பிள்ளைகளுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். இந்த லேண்ட் அப்படிங்கிறது என்னவா இருக்குது அப்படின்னா, இப்போ நம்மளுடைய முதலீடாகவும் நம்ம வாழ்கிற வரைக்கும் வாழ்ந்துட்டு பிள்ளையை வந்து வித்துட்டு போகட்டும் அப்படிங்கிறதோட சிந்தனையில் நீங்கள் இப்போ வாங்கக்கூடிய பொருள் நாளைக்கு எப்படினாலும் விற்க போறீங்க, அது ஒரு முதலீடாக வச்சிருக்க போறீங்கன்றப்ப நீங்கள் பார்க்காவிட்டாலும் அடுத்து வாங்குறவங்க இதை பார்த்துட்டு வாங்காமல் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. எனவே பொதுவான வாஸ்து இந்த வடகிழக்கு நீண்டு இருக்கிறது, மீதி க மீதி எல்லாம் சதுரமாக இருக்கிறது, ஓரளவுக்கு செவ்வக மனை வாங்குறது, இந்த தெருக்குத்து இல்லாமல் இருக்கிறது, மேலே லைன் போகாமல் இருக்கிறது, இது மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் அனுசரித்து வாங்கிக்கிறதுனால தப்பு இல்லை. ஆனால் வாங்கின லேண்டை ஒருத்தன் வந்து உட்காந்துட்டு இது நொட்டாது நொட்டன்னு சொன்னாங்கன்னா நம்பாதீங்க. அதே மாதிரி வீடு கட்டும் பொழுது ஒரு நல்ல இன்ஜினியராகவோ அல்லது உங்களுக்கு தெரிந்த வாஸ்து நிபுணராகவோ பார்த்து அவர்கிட்ட ஒரு அட்வைஸ் எடுத்து ஒரு ப்ராப்பராக வீடு கட்டிக்கிறது தப்பு இல்லை. ஏன்னா அது ஊருக்கு ஒத்து போகிறது. அப்புறம் நாளைக்கு இந்த வீடை விற்கணும் அப்படின்னா கூட வாஸ்துப்படி இருந்தால் ஈஸியாக வித்துரும். நீங்கள் வாஸ்துக்கு முரண்பட்டு இப்போ நான் நான் வந்து வாஸ்துக்கு முரணாக கட்டி வச்சிருக்கிறேன், இது நான் வாழ்றதுக்கான வீடு, ஒருவேளை நான் அதை விற்கிறதா இருந்தால் அது நாளைக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். அந்த அடிப்படையில் வாஸ்துப்படி கட்டலாமா வேணாமான்னு கட்டலாம்.
ஆனால் அந்த வாஸ்து உங்களுடைய வாழ்க்கைக்கு கெடுத்துருச்சு. நீங்கள் கட்டின வீட்டில் இந்த மூளை கெடுதல், அந்த மூளை கெடுதல், இந்த இடத்துல லோடு இல்லை, இந்த இடத்துல லோடு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை நம்பி வீட்டை இடிக்கிறது, அதை இடிக்கிறது வரைக்கும் செய்யாதீங்க. ஏன்னா அது எது உங்களுடைய வாஸ்து குறைபாடு என்பது உங்கள் வாழ்க்கையை கெடுக்காது. உங்கள் ஜாதகம் நல்லாக இருந்தால் எந்த வாஸ்து குறைபாடும் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் செய்யாது. உங்கள் ஜாதகம் டுபாக்கூர் ஜாதகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வாஸ்து புருஷனுடைய வீட்டிலேயே வாடகைக்கு இருந்தால் கூட, சொந்த வாஸ்து புருஷன் வீட்டிலேயே நீங்கள் மருமகனாக போனால் கூட உங்களுடைய வாழ்க்கை சோபிக்காதுன்றதை சரியாக புரிஞ்சுக்கோங்க. எனவே வாஸ்து என்பது எந்த மட்டில் பயன்படுத்தலாம்னா, நீங்கள் புதுசாக ஒரு க இடம் வாங்குறீங்கன்னா அதில் வாஸ்து சரியாக இருக்கிறதான்னு பார்த்துக்குங்க, தப்பு இல்லை. புதுசாக ஒரு வீடு கட்ட போறீங்கன்னா வாஸ்துப்படி கட்டலாமான்னா கட்டிக்குங்க, தப்பு இல்லை. ஆனால் கட்டுன வீட்டில் வாஸ்து குறைபாடுன்னு யாரையும் கூட்டு வந்து வைக்காதீங்க. வாங்கின இடத்துல வாஸ்து குறைபாடுன்னு யாரையும் கூட்டு வந்து வைக்காதீங்க. அதே மாதிரி நான் வாங்கினேன் சார், வாங்கினதுக்கு அப்புறமா அந்த மூளை நீண்டு இருக்குது, ஒரு ஜோ ஜோசி காட்டே ஒரு வாஸ்து காட்டே பார்த்தேன், அந்த தென்மேற்கு வந்து ஒரு மாதிரி இப்போ பதினஞ்சு அடி ஓர்ஸாக இருக்குது, அது சரியா இல்லைன்னொடனே அவர் என்ன சொன்னால் காம்பவுண்டு கட்ட சொல்லிட்டாரு. காம்பவுண்டு கட்டினோடனே அங்கேருந்து ஜூம் பண்ணி பார்ப்பார், ஜிபிஎஸ் போட்டு வாஸ்து புருஷன் பார்ப்பார், இந்த இடத்துல காம்பவுண்டு கட்டியிருக்கு, டிக் அடிச்சிருவாரா? இது எவ்வளோ குழப்பம் பார்த்தீங்களா? வெட்டி விடுறது. அப்போ வெட்டி விட்டுட்டு பண்ணுறது. அப்போ நீங்கள் என்ன வெட்டி விட்டு நீங்கள் அதை வந்து தானக்கிரயம் பண்ணிட வேண்டியதானே கவர்மெண்ட்டுக்கு இல்லையா? எதையாச்சும் ஒன்று சொஞ்ச அதாவதுங்க, ஜீனி டப்பாவில் உப்புன்னு எழுதி வச்சுட்டு எறும்பு வராதுன்னு நம்புற மாதிரி இதெல்லாம். ஒருவேளை குறை இருந்தால் அது நீங்கள் எத்தனை காம்பவுண்ட் கட்டினாலும் குறை இருக்கும். ஒருவேளை குறை இல்லை என்றால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. நான் சொல்கிறது அதான், செகண்ட் தான், இதில் எந்த குறையும் இல்லை உங்களுக்கு. இது நாளைக்கு விற்பனைக்கு உதா உதாரணத்துக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சந்தையில் இல்லாத ஒரு பைக்கை வாங்கிட்டு வருவாங்க. அந்த பைக்கை வாங்கினோன்னா இது எப்படி ரீசேல் ஆகும், இது எப்படி மார்க்கெட் பண்ணுவோம், இது எப்படி நம்ம திருப்பி விற்க முடியும்னு எந்த கவலை இல்லை. அவங்க என்ஜாய் பண்ணுறதுக்காக வாங்குறாங்க. அது என்னன்னா அவங்களுக்கு என்ன அப்படின்ற மைண்ட் செட்டில் வச்சுட்டு நீங்கள் எந்த லேண்டு வேணாலும் வாங்கலாம், எந்த வீடு வேணாலும் கட்டலாம். ஆனால் நம்ம வந்து சமூகத்தில் நம்ம சம்பாரிச்சு நிறைய பணங்களை போட்டு இந்த லேண்டை வாங்குறோம். நாளைக்கு ஃபியூச்சரில் ஏதாச்சும் பிரச்சனை நம்ம நம்மளும் நம்ம பிள்ளைகளை விற்கணும்னு நினச்சி வாங்குறோம். அப்போ நாளைக்கு விற்பனைக்கு இடையூறு இல்லாத லேண்டுகளாகவும் விற்பனைக்கு இடையூறு இல்லாத வீடுகளாகவும் அமைச்சுக்கிறது எந்த ஒரு தப்பும் இல்லை. ஊரோட ஒத்துவாள் அப்படிங்கிறதுல தப்பு இல்லை. ஆனால் இதில் அவங்கள்ட்ட வந்து காசை கீசை பிடுங்குறாங்கன்னா கொஞ்சம் ப பத்திரமா இருங்க. மற்றபடி வாஸ்து என்பது ரொம்ப முக்கியமானது இல்லை. இல்லை எதில் வாஸ்து பார்க்கலாம்னா கோயில் கட்டுறது, பொது மண்டபங்கள் கட்டுறது, ஹாஸ்பிட்டல் கட்டுறது, பொதுமக்கள் நிறைய பேர் பயன்படுத்தக்கூடிய விஷயத்தை பார்க்கலாம். ஏன் பார்க்கலாம்னா அங்கு ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் இயங்காது. அப்போ உங்கள் வீட்டில் உங்கள் தனி மனித ஜாதகம் தான் இயங்கிட்டு இருக்கே, உங்கள் மனைவியோட ஜாதகம், உங்கள் பிள்ளையோட ஜாதகம், கணவனுடைய ஜாதகம் இயங்கிட்டு இருக்கும்போது இந்த வீடு என்ன செய்ய போகுது? ஒன்றும் செய்யாது. அதனால என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வாஸ்துப்படி வாழ வேண்டிய அவசியமே இல்லை. ஒருவேளை வாஸ்துப்படி பார்க்காம நீங்கள் வீடை கட்டிட்டீங்கன்னா ஹாப்பியாக இருங்க, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. ஒருவேளை இனிமேல் தான் கட்ட போறீங்கன்னா ஒரு வாஸ்துக்காரரை பார்த்து பார்க்குறது தப்பு இல்லை. ஒரு லேண்டு வாங்க போறீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச வாஸ்துக்காரர்கிட்ட இந்த லேண்டு வாங்கலாமா வேணாமான்னு கேட்கறதுல தப்பு இல்லை. ஆனால் வாங்கி வச்ச லேண்டை தூக்கிட்டு வாஸ்துக்காரங்களா பார்த்து அலைஞ்சு ஒவ்வொரு ஆளாக கூட்டு வந்து கூட்டு வந்து பூஜை போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் நிம்மதியெல்லாம் போயிடும். பத்திரமா இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடன் ராஜநாடி காப்பா.